Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna.
வந்து நிப்பாட்டிங்க.
இல்ல, அது ஐயா வந்துட்டாங்களே.
சாமி வந்துட்டாங்களா?
சாமி வந்துட்டாங்களா?
இன்னும் ஐயா பார்த்துக்குவாங்க.
ஐயா பார்த்துக்குவாங்க.
காயில வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் ஐயா பார்த்துக்குவாங்க.
பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விடேத்தம் சர்வவிஷ்ணத்தம் சர்வகாரியநித்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷ்ணத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிரானம் விஷ விஷ யவங்கண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்ரா நட்சத்திர விஷான்மி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய சக்திவேல் ரோஹிணி நட்சத்திர விஷய ஹரீஷ் ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய
ஹரிகிருஷ்ணன் திருவண்ண சுரேஷ் மகன்
சுரேஷ் மகா நட்சத்திர விஷய திவானன் சாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜயகுமார் பரணி நட்சத்திர விஷய கீதா உத்தரா நட்சத்திர விஷய முருகையன் அஸ்த நட்சத்திர விஷய இந்திரா மகா நட்சத்திர விஷய ரம்யா பரணி நட்சத்திர விஷய சக்திவேல் சதய நட்சத்திர விஷய மனோரஞ்சனி மகா நட்சத்திர விஷய வைஜன்யா மிருகசிரி நட்சத்திர விஷய சாய்கட்டி உத்தரா நட்சத்திர விஷய அருண் உத்தரா நட்சத்திர விஷய மல்லிகா ஜென்ம நட்சத்திர விஷய தனுஷா குடும்ப அஸ்தமா பாலமுருகனா பாலமுருகன் நமஸ்தே.
ரம்யா பரணி
மேகலா சிம்மராசி பூர்வ நட்சத்திர விஷய இல்லைம்மா.
ஸ்ரீதரன் அஸ்வின் நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வின் நட்சத்திர விஷய தேவகி ரோகி நட்சத்திர விஷய ஹம்சனி புனர்பூச நட்சத்திர விஷய விக்னேஷ் சிவராசி ரோகி நட்சத்திர விஷய
தேவகி ரோஹிணி நட்சத்திரம். ஹம்சினி புனர்பூசம்.
அருண்குமார்.
அருண்குமார் மகர ராசி ஆ கவிதா நவி அபிராமி நவி அவ்வளோதானே? இரநூறுவா ரூபாய் மாற்றிட்டு வந்தியா? இரநூறுவா வச்சிடலாம்ல.
பஸ்ஸுக்கு
எங்களை நம்பலையா? நானும் சில்லறை கொடுக்க மாட்டோமா?
அதையும் பார்த்தா வந்துட்டாரா?
சிம்மராசி. அப்புறம் ம்
நர்மதா பூரம் ஆனந்த் கார்த்திகை
நர்மதா பூர்ண நட்சத்திர விஷயம், ஆனந்த் கார்த்திகை நட்சத்திர விஷயம், என் கார்த்திக் கார்த்திகை நட்சத்திர விஷயம்,
ஜெயன் கார்த்திக் கார்த்திகை நட்சத்திரம். அதான்
கோபி ரேவதி நட்சத்திர விஷயம், அபிநயப்பா கவிநயா திரு திருவோண நட்சத்திர விஷயம், கவின் புனர்பூச நட்சத்திர விஷயம், ம்
ஆருத்ரா
இதுக்கு ஆருத்ரா நட்சத்திர விஷயம், புனிதா அஸ்வதி நட்சத்திர விஷயம்,
புனிதா ஆறுமணி பரணி
ஆமணி பரணி நட்சத்திர விஷயம்,
ஹரணி
ஹரிணி சித்ரா நட்சத்திர விஷயம்,
திவாஸ் புரட்டா திவாஸ் புரட்டா
திவாஸ் பூரட்டா நட்சத்திர விஷயம்,
கேசவன் அனுஷ நட்சத்திரம்.
கேசவன் அனுஷ நட்சத்திர விஷயம்,
சமீர் கேசன் சதய நட்சத்திரம். சமீர் கேசன் சதய நட்சத்திரம்.
ரமேஷ் கேசன் தமிழ் கேசனா இங்கிலீஷ் கேசன் வேறு இருக்கா?
சமீர் கேசன்
தமிழ் கேசன் சதய நட்சத்திர விஷயம்,
சமீர் சதய நட்சத்திரம். நித்யா சிம்மராசி.
கிருத்திகா சிம்மராசி, ஆ
சாமி சாமி சிவா சித்திர நட்சத்திரம்.
ஆ சிவாச
சிவா சித்திர நட்சத்திரம். சிவா சிவா சித்திர நட்சத்திரம்.
சித்ரா நட்சத்திர விஷயம், பஞ்சவர்ணம் புனர்பூச நட்சத்திர விஷயம், செல்வன் சிம்மராசி, ஐஸ்வர்யா நட்சத்திர விஷயம், அஞ்சு
பஞ்சவர்ணம் புனர்பூச நட்சத்திரம். தமிழ்ச்செல்வன் சிம்மராசி. தமிழ்ச்செல்வன் சிம்மராசி. மகேஸ்வரி அவிட்டம்
சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திர விஷயம்,
துலாம் துலாம் ராசி துலாம் ராசி துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம்.
ஆ சுவாதி நட்சத்திர விஷயம். அப்புறம்
ஆ பாருங்க.
நீங்கள் தானே இந்த இது வேறு
ஆமாம். ஆ
சாமி பேர் சாமி பேர்
ம் உன் பேர் சொல்லு.
சசிகுமார்.
சரி, அர்ச்சனை நான் கேட்டேன்.
ஆ
இந்த இந்த காசு கொடுத்துட்டு வாங்கி உங்கள்கிட்ட கடவுள்
சுவாதி நட்சத்திரம் துலா.
சுவாதி நட்சத்திரம் சசிகுமார் ராமேஸ்வர், தரணி நட்சத்திர விஷயம், ம் ம் துலா ம் ம் குழந்தையா?
தரணி பரணி நட்சத்திரம் தரணி. சத் தனுசு தனுசு ராசி.
அது இப்போ சொல்லக்கூடாது, ஒரு வயசு ஆகணும்.
ஒரு
ஆ ராமச்சந்திரன் விஷயம், சித்ரா சித்ரா நட்சத்திர விஷயம், ஹேமாதி மகா நட்சத்திர விஷயம், ம் கௌசிக் ராஜ் பூஷ நட்சத்திர விஷயம், ம் உத்தரா நட்சத்திர விஷயம், உத்தராம் இல்லை உத்தரம் உத்தராம் குடி
நட்சத்திரத்தையே மாற்றியாச்சு.
புரிஞ்சிருக்கு. உத்தரவேல் உத்தரா நட்சத்திர விஷயம், ரேவதி ரேவதி நட்சத்திர விஷயம், ஆ சித்திரா நட்சத்திரம் மதுவித்திகாவா மகா நட்சத்திரம் நமகாபம் தட்சிணாமூர்த்தி அந்த நமகாபம் சாகர சாயிய நமகாபம் பண்டர விட்டலை நமகாபம் வேங்கடஸ்வரனாய நமகாபம் கிருஷ்ணராம சுமாரி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிரவினி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயிய நமகாபம் வேண்டுவோர் தரதற்கும் யோகிய நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபம் உள்ளத்தின் உள்ளே மகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபம் தன்னடைந்தோரை காப்பறை மகாபம் யாம் இருக்க பயமின் என்பறை நமகாபம் சித்திரத்துடன் பேசும் தெய்வமே நமகாபம் மாயை விரட்டுவரை நமகாபம் பொன் திருஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பறை மகாபம் பிரம்ம ஞானமளிப்பறை நமகாபம் குருவார தேவாய் நமகாபம் சம்சார பயங்களை போக்குறை நமகாபம் துணியின் உதய மருந்தென்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் சகலலோக சஞ்சாரியே நமகாபம் முக்காலமுணர்ந்தோரை நமகாபம் மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம் மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் நமகாபம் முந்தேவினைகளை அறுப்பறை நமகாபம் சாய்ராமன் சக்தியே நமகாபம் அன்ன பாபாவே நமகாபம் இல்லறமும் நல்லருமே என்பாய் நமகாபம் இளமையிலே துறவியானாய் நமகாபம் உலகெல்லாம் உன் நாமமே நமகாபம் தட்சணை பிரியரே நமகாபம் திக்கட்டும் நீயே நமகாபம் திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம் சத்சரித சப்தாகத்தில் நமகாபம் அன்னதானமே பிரயோதற்கு மருந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குலம் வள வைப்பாய் நமகாபம் உன்னை பற்றுளவும் பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்ன வசனத்தியே நமகாபம் பரந்தாமர சர்வமாச்சாரிய நமகாபம் கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரே கற்பகத்தருவே காமதேவி நமகாபம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம் மீனாட்சி பக்தனாட் செய்தாய் நமகாபம் நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம் ராஜாராம நாமமே தாரகம் காபம் அன்புக்கு அறிவே நமகாபம் ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம் ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம் சுபரோக ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம் சகலமும் சத்குரு சாயரமே நமகாபம் சத்குரு சரணி சாய்நாதாய நமகாபம் நானாவிதருவத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயா.
ஜிதேஷ் உத்திரா மதுவித்திகா மக நட்சத்திரம்.
அதை கொஞ்சம் மனசார கேட்கணும். சுவாமிக்கு உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிக்கிட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சுவாமிகிட்ட கேளுங்க. ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ் திருக்கல் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன், என்னையே நம்பியுள்ளவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழ்ந்தமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியோர்களாகி எங்களின் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடை உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நிறுவனத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக நடைபெறுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்வராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இல்லை, நாங்கள் மூணு வேளையும் பசியோடு தான் இருக்கோம், சாப்பிட்றதே கிடையாது. சும்மா காஃபி பால் மட்டும் சாப்பிட்றோன்னா அதெல்லாம் வேண்டாம். பாபாவுக்கு விரதம் வந்து அப்படி இருக்கவே வேண்டாம். அதனால இல்லை நான் வேலைக்கு போகிறேன், நான் ரொம்ப வேலை அதிகமாக விட வேலை செய்கிறேன் அப்படின்னா நான் எப்படி இருக்க முடியும், வேலை செய்யும்போது நான் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொன்னால் காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்டுங்க, இல்லைன்னா டீ பிஸ்கட் ஏதாவது சாப்பிட்டுங்க. மதியானம் சமைச்சு பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். அதே போல் இரவில் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். அதே போல் சும்மா கொஞ்சோண்டு எடுத்து சுவாமிக்கு இது பண்ணிவிட்டு கொஞ்சம் காக்காய்க்கோ ஏதோ நைட்டில் கூட காக்கா இருக்காதுல்ல, எறும்பு ஈ ஏதாவது சாப்பிட்டோம், அதுவும் ஒரு ஜீவன் தானே, அதை தூக்கி போட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது. இதே போல் ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். ஒம்பது வாரம் வியாழக்கிழமை இதை நம்பிக்கையோடு இருக்கணும். சுவாமிகிட்ட வந்து நம்பிக்கையோடு இந்த காரியம், ஒரு காரியம் எடுத்தோம்னா அந்த காரியம் நிச்சயம் நடக்கும். இந்த ஒம்பது வாரத்துக்குள்ளே முடியும். நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்தாப்புல ஒரு வாரத்துலேயும் நடக்கலாம், ஒம்பது வாரத்துக்குள்ளேயும் நடக்கலாம். எப்போ நடக்கும் அப்படின்னு ஒரு செகண்ட் பொழுது பாபா நினச்சாருன்னா நடத்தி கொடுப்பார். ஆனால் அந்த நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். சுவாமிகிட்ட எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கமோ அந்த அளவு இந்த காரியங்கள் நடத்தி கொடுப்பார். அதில் நம்பிக்கையாக இருங்க. இங்கே வந்து எத்தனையோ பேருக்கு எவ்வளோ சுவாமிகள் அனுக்கிரகம் பண்ணியிருக்கார். அதே போல் நம்மளுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவு நம்பிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவு நம்பிக்கையாக சுவாமி நடத்தி கொடுப்பார். அதே போல் இந்த இடத்துல இப்போ இந்த கோவில்லாம் இப்போ திருப்பணி பண்ண போகிறோம். எல்லா கோவிலும் இப்போ திருப்பணி பண்ணி இந்த சிவன் கோவில் ஓரளவு வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வேலை இருக்குது. அதே போல் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லா கோயிலுமே இப்போ சுவாமிக்கு திருப்பணி பண்ண போகிறோம். அதில் உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை கொடுத்து சுவாமிக்கு இல்லை எனக்கு நான் பொருளாக வாங்கி கொடுக்குறேன்னா பொருளாக வாங்கி கொடுங்க, எங்களுக்கு காசே வேண்டாம். பொருளாக வாங்கி கொடுங்க, பெயிண்ட் வாங்கி கொடுக்கணும் பெயிண்ட் வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது பொருளாக வாங்கி கொடுத்தா கூட போதும். அதுமாரி வாங்கி கொடுத்து அந்த திருப்பணியை சீக்கிரம் முடித்து கும்பாபிஷேகம் பண்ணணும். எல்லோரும் சேர்ந்து சங்கல்பம் பண்ணிக்கிறோம். உங்களுடைய பிரார்த்தனைக்காகவும் சரி, எங்களுடைய பிரார்த்தனை இந்த ஆலயம் சீக்கிரம் நல்லா கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாருக்காகவும் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணி சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ ஒரு நிமிஷம் ராமநாமம் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லுங்கள் மனசார. ராம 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 ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்
ஸ்ரீ ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்
ராம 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 ராம
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
அதே போல் இங்கே அமாவாசை பௌர்ணமிக்கு யாகம், சிறப்பு யாகம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பூஜைக்கு அந்த போர்டில் என்னைக்கு என்ன கிழமையில் இந்த அமாவாசை பௌர்ணமி பூஜைன்னு பார்த்துங்க. அந்த தேதியில் உங்களுக்கு உண்டானதை பணம் கட்டி அந்த இதில் வந்து கலந்துக்கணும். நீங்களே வந்து கலந்துக்கலாம், கலந்துங்க. இல்லை எங்களால் வர முடியாது, நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அட்ரஸை அது இதெல்லாம் கொடுத்துட்டு உங்கள் பேரை கொடுத்துட்டு போனால் உங்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைக்கணும். சரியா? ஓம் தத்புருஷாய வித்மஹே வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்
சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்
சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம்.